அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 9/11/2024 குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:10, சூரிய லக்னம் துலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் இன்று காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். தியானம் மற்றும் பிரார்த்தனை உங்களுக்கு மன ஆறுதலை பெற்றுத்தரும். பணியில் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்க. உங்களின் தனித்த திறன் காரணமாக பணியில சாதகமான பலன்களை நீங்க பெறுவீங்க. உங்களின் மேலதிகாரிகளின் ஆதரவை பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மறையான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இது உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. போதிய அளவு பணம் பராமரிக்க முடியும். நீங்கள் முக்கியமான நிதி சம்பந்தமான முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இதனை பராமரிக்க வலிமை உங்களிடம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, யதார்த்தமான தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. பயணங்கள் காணப்படுகிறது. இசை விழாக்களை கலந்து கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். உங்க பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனம் தேவை. திட்டமிட்டு பணியாற்றினால் உங்களுடைய பணிகளை திறமையாக ஆற்ற முடியும். உங்க துணையிடத்துல வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல பேசுவதற்கு முன்பு நன்றாக யோசித்து உரையாட வேணும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுடைய பணத்தை கவனமான முறையில நீங்க கையாள வேணும். கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை நீங்க சிறப்பாக வைத்துக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய சிறப்பாக திட்டமிட வேண்டும். இன்று சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது நல்லதல்ல. இன்று பணி சுமை அதிகமாக காணப்படும். கூடுதல் பணிகள் காணப்படும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். உங்கள் துணையிடத்தில் சற்று விலகி இருப்பது நல்லது. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது கவனம் தேவை. வீட்டு பராமரிப்பு மற்றும் புறணமைப்பிற்காக செலவு செய்ய வேண்டிய அவசியம் காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தொடைவலி பிரச்சனையும் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள்.
நீங்கள் புத்துணர்ச்சியோடு காணப்படுவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பணியிடத்தில் வெற்றி பிரகாசமான வாய்ப்பு உள்ளது. உங்கள் சக பணியாளர்களிடம் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் நண்பர்கள் இல்லை திருமணத்தில் பங்கு கொண்டு நீங்கள் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கு. நீங்கள் சேமிப்பும் சிறந்த முறையில் பராமரிக்கையிலும். பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சியின் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்ள இயலும். உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. நிதி தேவைகளை நீங்கள் பாதுகாப்புடன் பூர்த்தி செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உள்ளது. கடன் வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, வளமான நாளாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். பதட்டமின்றி மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது நல்லது. நீங்கள் சிறப்பாக சிந்திக்கலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். பணியில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. உங்களுடைய பொறுப்புகளை கையாண்டு பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. வரவு செலவு இரண்டும் காணக்கூடிய நாள். பணத்தை கவனமுடன் கையாள வேண்டும். குழந்தைகளின் நலத்திற்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைய நாளை சிறப்பாக திட்டமிட்டு உங்களுடைய மனதை செலுத்த வேண்டும். சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. அமைதியாக இருப்பது நல்லது. பணிகளை முடிப்பதை சிறிது கவனமாக உணர்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உறவில் குழப்பமான உணர்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவில் அமைதியின்மை பெற நீங்கள் மகிழ இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. வளமான நிதி நிலைமைக்கு சாதகமான நாள் அல்ல. தேவையற்ற செலவுகள் இன்று உங்களுக்கு செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சியிலேயே வெற்றி கைகூடும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய திறமைகள் வெளி உலகிற்கு நிரூபித்து காட்டுவீங்க. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமைக்கு மெருகூட்டி அதை வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அனுசரணையான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. உங்கள் துணையை மிகவும் மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. இன்று பணம் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். உங்களால் பணத்தை சேமிக்க முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. உங்களே புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு 2 முறைக்கு யோசிக்க வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பணியில் மாறுதலான வாய்ப்பு உள்ளது. பணி தொடர்பான பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். சிறிய விஷயங்களை கூட நீங்கள் பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தும். பணப்புழக்கத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். உங்கள் பணத்தை சாதுரியமாக நீங்கள் கையாளுவதை கடினமாக உணரலாம். உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமாக இல்லாத காரணத்தினால் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேணும். பணியிடத்தில் சக பணியாளர்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அமைதியை பராமரிக்க அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் எண்ணங்களை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுவதில் தயக்கம் இருக்கும். மகிழ்ச்சியை பராமரிக்க மனம் திறந்து பேசுவது அவசியம். நிதி நிலையில வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. சிறிது அசௌகரியமாக உணர்வீங்க. ஓய்வெடுக்க நேரம் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்வது கடினமாக இருக்கும். இன்று வெற்றிக்காக திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது நல்லது. பணிகள் அதிகமாக காணப்படும். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். நீங்கள் திறமையாக பணியாற்ற நேர்மறை அணுகுமுறையை பராமரிக்க வேண்டும். சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிற்கு. அமைதியாக இருந்து விஷயங்களை பக்குவமாக கையாள சிறந்தது. நிதி வளர்ச்சி உங்களுக்கு எதிர்பார்த்த அளவிற்கு காணப்படாது. பணம் இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் தொடை மற்றும் இடுப்புகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அமைதியான மனநிலையில் இருப்பீங்க. உங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றிக் கொள்வீங்க. அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய திறமை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் உறவுல அன்பும் காதலும் நிறைந்து காணப்படும். உங்க துணையிடத்துல மறக்க முடியாத தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். நிதி நிலையில வளர்ச்சி சிறப்பாக காணப்படும். உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக நீங்க கையாளுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.